அழகுதுதி கையோனே ஆறுமுகனின் அண்ணனான ஐங்கரனே எம்மை காக்கும் பிள்ளையாரே பழகு Tamil கோலங்கள் பக்கம் வந்து பாவவினை தீர்ப்பவனே ஐயாவாவா. கழுவநகர் அனிலிருந்து எங்கள் வாழ்வை கண்ணாரக் கண்டு மனம் குளிர்ந்து நாடும் பழுதொன்றும் வாராமல் காக்க வேண்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். வாங்க வீடியோவில் இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா Kaluthavalai pillayar கோயில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பால் கூட திடீர்னு போல தான் வந்தேன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறோம். நம்ம இந்த ஃபோனில் தான் எடுத்துருக்கேன். என்ன மாதிரி கிளியர் தெரியல, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம நல்லா கிளியராக உங்களுக்கு தரேன். நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பாருங்கள்.
வெள்ளிலைச் சடங்கு செய்து வணங்கி வந்த வேடுவரின் தெய்வமாகி அருள்பாலித்தாய். பள்ளி கொண்டு கழுவை நகர் தன்னில் வாழும் பக்தர்களின் குறைகளையும் தீர்த்து வைத்தாய். தொல்வினைகள் சூழாமல் தொலைந்து போக துணையாக எம்மோடு வாரும் ஐயா. கல்லாகி இருந்தமக்கு கருணை காட்டும் Kaluthavalai பிள்ளையாரே அருள் செய்வாயே.
வெள்ளிலை சடங்கு செய்து வணங்கி வந்த வேடுவரின் தெய்வமாகி அருள் பாலித்தாய். பள்ளி கொண்டு கழுவை நகர் தன்னில் வாழும் பக்தர்களின் குறைகளையும் தீர்த்து வைத்தாய். தொல்வினைகள் சூழாமல் தொலைந்து போக துணையாக எம்மோடு வாருமையா. கல்லாகி இருந்த மக்கு கருணை காட்டும் Kaluthavalai பிள்ளையாரே அருள் செய்வாயே.
தம்பியவன் முருகனுக்கு வள்ளியம்மன் தக்க துணையென எண்ணித் தகுந்த வேளை தும்பிக்கை நீட்டி யானை வடிவில் வந்து துரிதமுடன் திருமணமும் நிகழச் செய்தாய். உம்பர்களும் தொழுகின்ற உமாவின் மைந்தா உன் போல வேறு துணை எமக்கேதையா. உன் பாதம் பணிந்திட்டோம் ஐயா வாவா.
களுதாவளை பதியமர்ந்த பிள்ளையாரே.
தம்பியவன் முருகனுக்கு வள்ளியம்மன் தக்க துணை என எண்ணி தகுந்த வேளை தும்பிக்கை நீட்டி ஆனை வடிவில் வந்து துரிதமுடன் திருமணமும் நிகழச் செய்தாய். உம்பர்களும் தொழுகின்ற உமாவின் மைந்தா உன் போல வேறு துணை எமக்கேதையா. உன் பாதம் பணிந்திட்டோம் ஐயா வா. களுதாவளை பதியமர்ந்த பிள்ளையாரே.
பழந்தமிழர் பண்பாட்டை பேணிக் காத்து பக்தியுடன் சைவத்தை வளர்த்து நாடும் அழகுடனே வாழ்வமைத்து வாழுகின்ற அழகு Tamil குலம் வாழும் பதியாமங்கள் கழுதாவளையினிலே கோயில் கொண்ட கஜமுகனே காலமெல்லாம் காக்க வேண்டும். தொழுதுன்னை கும்பிட்டோம் ஐயாவாவா. துங்கக் கரிமுகனே கழுவை நகர் பிள்ளையாரே.
பழந்தமிழர் பண்பாட்டை பேணி காத்து பக்தியுடன் சைவத்தை வளர்த்து நாளும் அழகுடனே வாழ்வமைத்து வாழுகின்ற அழகு Tamil குலம் வாழும் பதியாமங்கள் கழுதாவளையினிலே கோவில் கொண்ட கஜமுகனை காலமெல்லாம் காக்க வேண்டும். தொழுதுன்னை கும்பிட்டோம் ஐயாவா. துங்க கரிமுகனே கணுவை நகர் பிள்ளையாரே.
வெற்றிலைக்கு பேர் போன பூமி என்று வேடுவர்கள் உரைத்ததனால் விருப்பங்கொண்டு பொற்பதத்தை நாம் தொழவே எங்கு வந்து பொலிகவளமென்றமர்ந்து கொண்டாயோ நீ. அற்புதங்கள் பல காட்டி அடியார் நெஞ்சில் ஆனந்த கூத்தாடி அருள் பாலிக்கும் முற்றுமுழுதான தெய்வம் நீதானையா. மூஞ்சுரு வாகனனே ரட்சிப்பாயே.
வெற்றிலைக்கு பேர் போன பூமி என்று வேடுவர்கள் உரைத்ததனால் விருப்பங்கொண்டு பொற்பதத்தை நாம் தொழவே இங்கு வந்து பொலிக வளம் என்றமர்ந்து கொண்டாயோ நீ. அற்புதங்கள் பல காட்டி அடியா நெஞ்சில் ஆனந்த கூத்தாடி அருள் பாலிக்கும் முற்று முழுதான தெய்வம் நீதானையா.
வாகனனே ரட்சிப்பாயே.
தாய் தந்தை உலகமென்ற தத்துவத்தை தரணியிலே எல்லோர்க்கும் எடுத்து காட்ட தாய் தந்தை இருவரையும் சுற்றி வந்து தம்பி வகை கொள்ள மாங்கனியை பெற்றாய். வாய் பேசா சிறுவர்களை பேச வைக்கும் வள்ளலங்கள் பிள்ளையாரின் அருளை பாட வார்த்தையின்றி தவிக்கின்றேன் வாவாகையா. வந்தமது வாழ்வுயர ரட்சிப்பாயே.
தாய் தந்தை உலகம் என்ற தத்துவத்தை தரணியிலே எல்லோர்க்கும் எடுத்து காட்ட தாய் தந்தை இருவரையும் சுற்றி வந்து தம்பி பகை கொள்ள மாங்கனியை பெற்றாய். வாய் பேசா சிறுவர்களை பேச வைக்கும் வள்ளலங்கள் பிள்ளையாரின் அருளை பாட வார்த்தையின்றி தவிக்கின்றேன் வா வா ஐயா. வந்த மது வாழ்வுயர ரட்சிப்பாயே.
மழை வெள்ளம் புயல் வந்து துயரப்பட்டோம், மாகடலும் சுனாமியாக வந்து கெட்டோம், பிழைப்போமா நாம் இனிமேல் என்று கேட்டு பிள்ளையாரே நாம் உன்னை திண்ட நெட்டோம். அழுதிட்ட எங்கள் குரல் கேட்டு ஐயா அருள் தந்து எமை காத்து அபயம் தந்தாய். பழுதொன்றும் வாராமல் காலமெல்லாம் கழுவை நகர் பிள்ளையாரே காப்பாயப்பா.
மழை வெள்ளம் புயல் வந்து துயரப்பட்டோம், மாகடலும் சுனாமியாக வந்து கெட்டோம், பிழைப்போமா நாம் இனிமேல் என்று கேட்டு பிள்ளையாரே நாம் உன்னை திண்டனிட்டோம். அழுதிட்டு எங்கள் குரல் கேட்டு ஐயா அருள் தந்து எமை காத்து அபயம் தந்தாய். பழுதொன்றும் வாராமல் காலமெல்லாம் கழுவை நகர் பிள்ளையாரே காப்பாயப்பா.
பணமிருந்தும் பரிவு காட்ட மறந்தேன் ஐயா, படித்தவரை மற்றோரை மதியா வண்ணம் மனம் போன போக்கினிலே நடந்தேன் ஐயா, மாய வாழ்வை நிஜமன்றே நினைத்தேன் ஐயா, இனசனத்தை நான் ஒதுக்கி வாழ்ந்தேன் ஐயா, எனது செல்வம் அழிந்த பின் தான் விழித்தேன் ஐயா, மனமுருகி வேண்டுகிறேன் ஐயா வாவா.
சுவாமி சுயம்புலிங்க பிள்ளையாரே அருள் செய்வாயே.
பணமிருந்தும் பரிவு காட்ட மறந்தேன் ஐயா, படித்தவரை மற்றோரை மதியா வண்ணம் மனம் போன போக்கினிலே நடந்தேன் ஐயா, மாய வாழ்வை நிஜமென்றே நினைத்தேன் ஐயா, இனசனத்தை நான் ஒதுக்கி வாழ்ந்தேன் ஐயா, எனது செல்வம் அழிந்த பின்தான் விழித்தேன் ஐயா, மனமுருகி வேண்டுகின்றேன் ஐயா வா சுவாமி சுயம்புலிங்க பிள்ளையாரே அருள் செய்வாயே.
அழகான மதுரை மரச்சோலையோரம் அப்பனவன் அமர்ந்திருக்கும் கோலங்கண்டேன். குளமெங்கும் குமுதமல்லி பூத்திருந்து குழந்தைகள் போல் குதூகலிக்கும் காட்சி கண்டேன். வளங்கொஞ்சும் கழுவை நகர் வீதியெல்லாம் வழிந்து வரும் காவடிகள் ஆட்டம் கண்டேன். உளமெல்லாம் உன் நினைவால் களிக்குதையா. Kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையாரே.
அழகான மதுரை மரச்சோலையோரம் அப்பனவன் அமர்ந்திருக்கும் கோலங்கண்டேன். குளமெங்கும் குமுதமல்லி பூத்திருந்து குழந்தைகள் போல் குதிகலிக்கும் காட்சி கண்டேன். வளம் கொஞ்சம் கழுவை நகர் வீதியெல்லாம் வழிந்து வரும் காவடிகளாட்டம் கண்டேன். உளமெல்லாம் உன் நினைவில் களிக்குதையா Kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையாரே.
கற்பூரச் சட்டிதனை தலையிலேந்தி கஜமுகாவும் திருவடியை மனதில் எண்ணி பக்தரெல்லாம் கோயில் வாசல் வந்து நின்றால் பரவசத்தால் மேனி எல்லாம் நடுங்குதையா. அற்புதங்கள் காட்டும் உங்கள் திருக்கோலத்தை அடியேனும் அனுதினமும் காண வேண்டும். கற்சிலைக்குள் இருந்தம்மை காவல் செய்யும் Kaluthavalai பதியமர்ந்த பிள்ளையாரே.
கற்பூரச் சட்டிதனை தலையில் ஏந்தி கஜமுகா உன் மனதில் எண்ணி பக்தரெல்லாம் கோயில் வாசல் வந்து நின்றால் பரவசத்தால் மேனி எல்லாம் நடுங்குதையா. அற்புதங்கள் காட்டும் உங்கள் திருக்கோலத்தை அடியேனும் அனுதினமும் காண வேண்டும். கற்றிலைக்குள் இருந்தம்மை காவல் செய்யும் களுதாவளை பதியமர்ந்த பிள்ளையாரே.
அறிவிழந்து நான் செய்த பாவமெல்லாம் அருட்கடலே பொறுத்தருள வேண்டும் ஐயா. இனி எனக்கு உன் கடலைத் தொழுவதல்லால் இப்புவியில் வேறு பணி கிடையாதையா. விழியிழந்த அந்தகன் போல் தவிக்கும் என்னை விநாயகரே காத்தருள வேண்டும் அப்பா. அழிந்துடலும் போனாலும் எனது ஆவி அனுதினமும் உனை துதிக்க வரம் தாருமையா.
அறிவிழந்து நான் செய்த பாவமெல்லாம் அருட்கடலே பொறுத்தருள வேண்டும் ஐயா. இனி எனக்கு உன் கடலை தொழுவதல்லால் இப்புவியில் வேறு பணி கிடையாதையா. விழியிழந்த அந்தகன் போல் தவிக்கும் என்னை விநாயகரே காத்தருள வேண்டும் அப்பா. அழிந்துடலும் போனாலும் எனது ஆவி அனுதினமும் உனை துதிக்க வரம் தாருமையா.
வெள்ளியினால் செய்தலகு முள்ளும் போட்டு புள்ளிமயில் காவடியைத் தோளில் வைத்து சுள்ளன்று சுடும் வெயில் பாதம் தீய சுற்றி வந்தேன் உன் கோவில் வீதியெல்லாம். உள்ளமது உனை நினைத்தே உருகுதையா, உன்னை அல்லால் வேறு துணை எனக்கு இல்லை. பள்ளமதை நாடி வரும் மழை நீர் போல பக்கம் வந்தனது துயர் களைவாயப்பா.
வெள்ளியினால் செய்தலகு முள்ளும் போட்டு புள்ளி மயில் காவடியை தோளில் வைத்து சுள்ளென்று சுடுமையில் பாதம் தீய சுற்றி வந்தேன் உன் கோயில் வீதியெல்லாம். உள்ளமது உனை நினைத்தே உருகுதையா, உன்னை அல்லால் வேறு துணை எனக்கு இல்லை. பள்ளமதை நாடி வரும் மழை நீர் போல பக்கம் வந்தெனது துயர்களை
கொடிய நோய் வந்தென்னை வருத்திடாமல் கொள்ளை கொலை குடிகளவு காமத்திற்கு அடிமையாகி நான் கெட்டு அழிந்திடாமல் அனுதினமும் காக்க வேண்டும் ஐயா உந்தன் அடிதொழுதே காலமெல்லாம் வாழ வேண்டும். அதனை விட வேறாசை எதுவும் இல்லை. அடியவனாம் என அழைத்து அருள வேண்டும். ஐங்கரனே சுயம்புலிங்க பிள்ளையாரே.
கொடிய நோய் வந்தென்னை வருத்திடாமல் கொள்ளை கொலை குடிகளவு காமத்திற்கு அடிமையாகி நான் கெட்டு அழிந்திடாமல் அனுதினமும் காக்க வேண்டும் ஐயா உந்தன் அடிதொழுதே காலமெல்லாம் வாழ வேண்டும். அதனை விட வேறாசை எதுவும் இல்லை. அடியவனாம் என்னை அணைத்து அருள வேண்டும். ஐங்கரனே சுயம்புலிங்க பிள்ளையாரே.
அடியார்கள் எல்லாம் பக்திபூர்வமாக பாட்டுதல்களை சொந்தமாக வருகின்ற காட்சியை காணுகிறோம். பாருங்கள் பாருங்கள், ஆயிரம் ஆயிரமாக மக்கள் வெள்ளம் கூடியிருக்கின்ற காட்சியை காணுகிறோம். அடியார்கள் எல்லாம் தங்கமயில் நடனம், காளையின் நடனம், கோமாள நடனம், பல்வேறு கடலாடும் சங்கீதம், பல்வேறு இசை இழந்த இசை கலைஞர்களும் ஆடல் பாடல்களும் கூட்டிக் கொண்டு வருகின்ற இந்த அற்புதமான காட்சி.
அழகுதுதி கையோனே ஆறுமுகனின் அண்ணனான ஐங்கரனே எம்மை காக்கும் பிள்ளையாரே பழகு Tamil கோலங்கள் பக்கம் வந்து பாவவினை தீர்ப்பவனே ஐயா வாவா. கழுவநகர் அணிலிருந்து எங்கள் வாழ்வை கண்ணாரக் கண்டு மனம் குளிர்ந்து நாடும் பழுதொன்றும் வாராமல் காக்க வேண்டும். பார்வதியின் திருக்குமரா அருள் செய்வாயே.
அழகுதுதி கையோனே ஆறுமுகனின் அண்ணனான ஐங்கரனே எமைக் காக்கும் பிள்ளையாரே, பழகு Tamil கோலங்கள் பக்கம் வந்து பாவவினை தீர்ப்பவனே ஐயாவாவா. கழுவை நகர் தன்னில் இருந்து எங்கள் வாழ்வை கண்ணார கண்டு மனம் குளிர்ந்து நாளும் பழுதொன்றும் வாராமல் காக்க வேண்டும். பார்வதியின் திருக்குமரா அருள் செய்வாயே.
வெள்ளிலைச் சடங்கு செய்து வணங்கி வந்த வேடுவரின் தெய்வமாகி அருள் பாலித்தாய். பள்ளி கொண்டு கழுவை நகர் தன்னில் வாழும் பக்தர்களின் குறைகளையும் தீர்த்து வைத்தாய். தொல்வினைகள் சூழாமல் தொலைந்து போக துணையாக எம்மோடு வாரும் ஐயா. கல்லாகி இருந்தமக்கு கருணை காட்டும் Kaluthavalai பிள்ளையாரே அருள் செய்வாயே.
வெள்ளிலை சடங்கு செய்து வணங்கி வந்த வேடுவரின் தெய்வமாகி அருள் பாலித்தாய்.
பள்ளி கொண்டு கழுவை நகர் தன்னில் வாழும் பக்தர்களின் குறைகளையும் தீர்த்து வைத்தாய். தொல்வினைகள் சூழாமல் தொலைந்து போக துணையாக எம்மோடு வாருமையா. கல்லாகி இருந்த மக்கு கருணை காட்டும் களுதாவளை பிள்ளையாரே அருள் செய்வாயே.
தம்பியவன் முருகனுக்கு வள்ளியம்மன் தக்க துணையென எண்ணித் தகுந்த வேளை தும்பிக்கை நீட்டி யானை வடிவில் வந்து துரிதமுடன் திருமணமும் நிகழச் செய்தாய். உம்பர்களும் தொழுகின்ற உமாவின் மைந்தா உன் போல வேறு துணை எமக்கேதையா. உன் பாதம் பணிந்திட்டோம் ஐயா வாவா. Kaluthavalai பதியமந்த பிள்ளையாரே.
தம்பியவன் முருகனுக்கு வள்ளியம்மன் தக்க துணை என எண்ணி தகுந்த வேளை தும்பிக்கை நீட்டி ஆனை வடிவில் வந்து துரிதமுடன் திருமணமும் நிகழச் செய்தாய். உம்பர்களும் தொழுகின்ற உமாவின் மைந்தா உன் போல வேறு துணை எமக்கேதையா. உன் பாதம் பணிந்திட்டோம் ஐயாவா. Kaluthavalai பதியமர்ந்த பிள்ளையாரே.
பழந்தமிழர் பண்பாட்டைப் பேணிக் காத்து பக்தியுடன் சைவத்தை வளர்த்து நாடும் அழகுடனே வாழ்வமைத்து வாழுகின்ற அழகு Tamil குலம் வாழும் பதியாமங்கள் கழுதாவளையினிலே கோயில் கொண்ட கஜமுகனே காலமெல்லாம் காக்க வேண்டும். தொழுதுன்னை கும்பிட்டோம் ஐயாவாவா. துங்கக் கரிமுகனே கழுவை நகர் பிள்ளையாரே.
பழந்தமிழர் பண்பாட்டை பேணி காத்து பக்தியுடன் சைவத்தை வளர்த்து நாளும் அழகுடனே வாழ்வமைத்து வாழுகின்ற அழகு Tamil குலம் வாழும் பதியாமங்கள் கழுதாவளையினிலே கோவில் கொண்ட கஜமுகனி காலமெல்லாம் காக்க வேண்டும். தொழுதுன்னை கும்பிட்டோம் ஐயாவா. துங்க கரிமுகனே கழுவை நகர் பிள்ளையாரே.
வெற்றிலைக்கு பேர் போன பூமி என்று வேடுவர்கள் உரைத்ததனால் விருப்பங்கொண்டு பொற்பதத்தை நாம் தொழவே இங்கு வந்து பொலிகவளம் என்றமர்ந்து கொண்டாயோ நீ. அற்புதங்கள் பல காட்டி அடியார் நெஞ்சில் ஆனந்த கூத்தாடி அருள் பாலிக்கும் முற்றுமுழுதான தெய்வம் நீதானையா. மூன்று வாகனனே ரட்சிப்பாயே.
வெற்றிலைக்கு பேர் போன பூமி என்று வேடுவர்கள் உரைத்ததனால் விருப்பங்கொண்டு பொற்பதத்தை நாம் தொழவே இங்கு வந்து பொலிக வளம் என்றமர்ந்து கொண்டாயோ நீ. அற்புதங்கள் பல காட்டி அடியார் நெஞ்சில் ஆனந்த கூத்தாடி அருள் பாலிக்கும் முற்று முழுதான தெய்வம் நீதானையா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு சந்திப்போம்.